சில ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் குரல் இருக்கும், சில பெண்களுக்கு ஆண்களின் குரல் இருக்கும், அது மாறும். சிலவங்களுக்கு சில வார்த்தைகளை தெளிவாக உச்சரிக்க முடியாது, அந்த நிலை சரியாகும். தைராய்டு பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி இந்த பாட்டு படிக்கக்கூடியவங்களுக்கு அந்த குரலுடைய இனிமை கூடும். இந்த வாத நோய் உள்ளவங்களுக்கு சரியாக பேச்சு வராது, வாய் குளறும். அதுக்கு இது அற்புதமாக இருக்கும். அதுவும் குழந்தைகளை சின்ன வயசில், அதாவது ஒரு வயசில் இந்த மாதிரி பயிற்சி கொடுக்கும் பொழுது அவங்க சீக்கிரமாக பேசுவாங்க. அந்த பேச்சு வராத குழந்தைகள், சில குழந்தைகள்லாம் 5 வயசு ஆனாலும் பேச்சே வராது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பயிற்சியை கொடுக்கலாம். இந்த பயிற்சியானது நாக்கினுடைய சுவை உணர்வையும் கூட்டும். நீங்கள் எந்த சாப்பாடை சாப்பிட்டாலும் டேஸ்டாக இருக்கும், எந்த சாப்பாடையும் வெறுக்க தோணாது. அதே ஞான இந்திரியத்தில் பேச்சு திறனை வலுப்படுத்தக்கூடியது. சரி, இயல்பான சுவாசத்தை கவனிங்க. அடுத்து உகார பிரணயமம். இங்க பாருங்க, அதே மாதிரி அஸ்வினி முத்ரா, சின் முத்ரா. கழுத்தை இப்படி வச்சுக்கணும். உள்ள இழுக்கிற மூச்சு மூக்கு வழியா இழுக்கணும், விடுற மூச்சு ஊ உகாரம். இந்த மாதிரி இங்க பாருங்க, ஊ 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 அந்த மாதிரி பண்ணணும். இது எப்படின்னா நம்மளுடைய சப்தம் தொலைதூரத்துக்கு எதிரொலிக்கும். இப்போ வந்து சிங்கத்துடைய சப்தம் வந்து 1 கிலோமீட்டர் அளவுக்கு கேட்கும். அந்த மாதிரி நம்ம சப்தத்தை பிறக்க வைக்கிறதுக்கு அகார பிரணயமம், சப்தத்தை தொலைதூரத்துக்கு கொண்டு போறதுக்கு உகார பிரணயமம்.
அதனால் இந்த வஜ்ராசனம் தான் பெஸ்ட்டு. முடியலைன்னா சமணம் போடுவோம். வஜ்ராசனம் தான் பெஸ்ட். ஏன்னா வஜ்ராசனம் தான் உங்களுக்கு முதுகுத்தண்டு, குரல் வளை, நாசி எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சரி, முடிஞ்சால் பாருங்கள், இல்லாட்டி சமணம் போட்டு உட்காந்து. ரெடி. சின்முத்ரா.
Om Shiva, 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 Om Shiva.
குரல் வளை, குரல் வளையத்தான் தூண்டும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஞான மார்க்கத்தில் விசுத்தி தத்துவம், அதாவது விசுத்தி சக்கரா இந்த இடத்துல தான் இருக்கு. நாம் சொல்லக்கூடிய ஆ ஊ இம் இந்த மூணுமே விசுத்தி சக்கரத்தை தூண்டும். ஆர்கனில் வந்து தைராய்டு கிளாண்ட். அதே மாதிரி இந்த சக்கரத்தை நம்ம அதிகமாக வர்மா புக்கெலாம் இல்லை, ஆன்லைன் கிளாஸே நம்ம ஆசிரமத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம ஆசிரமத்தில் ஆன்லைன் வர்மா வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் கலந்துக்கிடலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த விசுத்தி சக்கரத்துக்கு உண்டான இந்த ஆ உ இம் பயிற்சி பண்ண பண்ண நம்ம வார்த்தை சத்திய வார்த்தையாக தான் வரும். நாம் நினச்சா கூட பொய் சொல்ல முடியாது. நாம் பேசுகிறது உண்மையை மட்டும்தான் பேசுவோம். நாம் பேசுகிறது அப்படியே நடக்கும். இதைத்தான் வாக்கு வன்மை அப்படின்னு சொல்கிறது. நாம் சொன்னால் பிரபஞ்சத்தில் நடக்கும். நம்மளால் பொய் சொல்ல முடியாது. எது நடக்கும் அதை தான் நம்ம பேசுவோம். அதை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சித்தை கொடுக்கக்கூடியது தான் நம்முடைய விசுத்தி சக்கரா. இதை தூண்டக்கூடியது தான் ஆ உ இம். விசுத்தி சக்கரத்திலிருந்து பெறப்படக்கூடிய ஞான இந்திரியந்தான் நாக்கு.
விசுத்தி சக்கரத்திலிருந்து பிறக்கக்கூடிய கர்ம இந்திரியம்தான் நாக்கு. அதனால் இதை நீங்கள் ஆழ்ந்து வாரத்தில் ஒரு முறையாவது பண்ணுங்க. உங்களுடைய குரலும் நல்ல வசீகரமாக இருக்கும், நாக்கும் நல்ல வீரியமாக இருக்கும். பக்தி மார்க்கத்திலையும் சத்தியத்தை நோக்கி பயணப்படலாம்.